நடத்திடும் தேவன் என்னோடு இருக்க பயமே எனக்கில்லை. நான் நம்பிடும் தேவன் என் துருகமாய் இருப்பதால் கலக்கமே எனக்கில்லை. என்னை நடத்திடும் தேவன் என்னோடு இருக்க பயமே எனக்கில்லையே. நான் நம்பிடும் தேவன் என் துருகமாய் இருப்பதால் கலக்கமே எனக்கில்லையே. பயமில்ல, பயமில்ல, பயமில்லையே, நம் சார்பில் கர்த்தருண்டு பயமில்லையே. பயமில்ல, பயமில்ல, பயமில்லையே, நமக்காக யுத்தம் செய்வார் பயமில்லையே. பயமில்ல, பயமில்ல, பயமில்லையே, நம் சார்பில் கர்த்தருண்டு பயமில்லையே. பயமில்ல, பயமில்ல, பயமில்லையே, நமக்காக யுத்தம் செய்வார் பயமில்லையே. சிறு கூட்டமே நீ பயப்படாதே, கர்த்தர் என்றும் நம் துணை நிற்கின்றார். சிறு கூட்டமே நீ பயப்படாதே, கர்த்தர் என்றும் நம் துணை நிற்கின்றார். எதிரிகள் வெள்ளம் போல் எதிராக வந்தாலும் ஆவியானவர் கொடியேற்றுவார். எதிரிகள் வெள்ளம் போல் எதிராக வந்தாலும் ஆவியானவர் கொடியேற்றுவார். பயமில்ல, பயமில்ல, பயமில்லையே, நம் சார்பில் கர்த்தருண்டு பயமில்லையே. பயமில்ல, பயமில்ல, பயமில்லையே, நமக்காக யுத்தம் செய்வார் பயமில்லையே. பாதைகள் எங்கும் தடை கற்களோ, தாமதம் மட்டும் பதிலானதோ. பாதைகள் எங்கும் தடை கற்களோ, தாமதம் மட்டும் பதிலானதோ. நேர் வழியாய் நம்மை நடத்திடும் தேவன் நிச்சயம் நடத்துவார் பயமில்லையே. நேர் வழியாய் நம்மை நடத்திடும் தேவன் நிச்சயம் நடத்துவார் பயமில்லையே. பயமில்ல, பயமில்ல, பயமில்லையே, நம் சார்பில் கர்த்தருண்டு பயமில்லையே. பயமில்ல, பயமில்ல, பயமில்லையே, நமக்காக யுத்தம் செய்வார் பயமில்லையே. பயமில்ல, பயமில்ல, பயமில்லையே, நம் சார்பில் கர்த்தருண்டு பயமில்லையே. பயமில்ல, பயமில்ல, பயமில்லையே, நமக்காக யுத்தம் செய்வார் பயமில்லையே. முந்தினதை நீ யோசிக்காதே, பூர்வமானதை சிந்திக்காதே.
முந்தினதை நீ யோசிக்காதே, பூர்வமானதை சிந்திக்காதே, மேலானதை நீ சுதந்தரிக்க வேரூன்ற செய்வார் பயமில்லையே. மேலானதை நீ சுதந்தரிக்க வேரூன்ற செய்வார் பயமில்லையே. பயமில்லை, பயமில்லை, பயமில்லையே, நம் சார்பில் கர்த்தருண்டு பயமில்லையே. பயமில்லை, பயமில்லை, நமக்காக யுத்தம் செய்வார் பயமில்லையே. பயமில்லை, பயமில்லை, பயமில்லையே, நம் சார்பில் கர்த்தருண்டு பயமில்லையே. பயமில்லை, பயமில்லை, பயமில்லையே, நமக்காக யுத்தம் செய்வார் பயமில்லையே. பாதைகள் எங்கும் தடை கற்களோ, தாமதம் மட்டும் பதிலானதோ. பாதைகள் எங்கும் தடை கற்களோ, தாமதம் மட்டும் பதிலானதோ. நேர் வழியாய் நம்மை நடத்திடும் தேவன் நிச்சயம் நடத்துவார் பயமில்லையே. நேர் வழியாய் நம்மை நடத்திடும் தேவன் நிச்சயம் நடத்துவார் பயமில்லையே. பயமில்லை, பயமில்லை, பயமில்லையே, நம் சார்பில் கர்த்தருண்டு பயமில்லையே. பயமில்லை, பயமில்லை, பயமில்லையே, நமக்காக யுத்தம் செய்வார் பயமில்லையே. பயமில்லை, பயமில்லை, பயமில்லையே, நம் சார்பில் கர்த்தருண்டு பயமில்லையே. பயமில்லை, பயமில்லை, பயமில்லையே, நமக்காக யுத்தம் செய்வார் பயமில்லையே. Praise the Lord. Good start. கிறிஸ்துவுக்குள் நாம் யார் என்கிற செய்தியுடன் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நேற்றைய தினத்தில் கூட கிறிஸ்துவுக்குள் நான் அறியப்பட்டிருக்கிறேன் என்ற சத்தியத்தை கேட்டு அறிந்திருந்தோம். இன்றைக்கும் நாம் கிறிஸ்துவுக்குள் நான் வழிநடத்தப்படுகிறேன் என்ற சத்தியத்தை தியானிக்க இருக்கிறோம். வேதத்திலிருந்து யாத்திராகமம் 15வது அதிகாரம் 13வது வசனத்தை வாசிப்போம். நீர் மீட்டுக்கொண்ட இந்த ஜனங்களை உமது கிருபையினாலே அழைத்து வந்தீர். உம்முடைய பரிசுத்த வாசஸ்தலத்துக்கு நேராக அவர்களை உமது பலத்தினால் வழி நடத்தினீர். மீண்டுமாக வாசிப்போம். நீர் மீட்டுக்கொண்ட இந்த ஜனங்களை உமது கிருபையினாலே அழைத்து வந்தீர். உம்முடைய பரிசுத்த வாசஸ்தலத்துக்கு நேராக அவர்களை உமது பலத்தினாலே வழி நடத்தினீர். பாருங்க, இந்த யாத்திராகமம் 15வது அதிகாரம் எப்படி எழுதப்பட்டிருக்கிறது என்றால், மோசே இஸ்ரவேல் ஜனங்களை அழைத்து கொண்டு வரும்போது அவர்களுக்கு முன்பாக இருந்த செங்கடலை தேவன் இரண்டாக பிளந்து மறுகரைக்கு அவர்களை அழைத்து கொண்டு போனார், வழி நடத்தி கொண்டு போனார். அதுக்கு நன்றி செலுத்தும் விதமாக இஸ்ரவேல் ஜனங்களும் மோசேயும் சேர்ந்து கர்த்தரை புகழ்ந்து பாடிய பாடலாக இந்த அதிகாரம் எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ தேவன் இந்த வசனத்தின்படி சொல்லுகிற, நீர் மீட்டு கொண்ட இந்த ஜனங்களை உமது கிருபையினாலே அழைத்து வந்தீர். இதுல இன்னொரு மொழிபெயர்ப்புல இந்த கிருபைங்கிற வார்த்தை அன்ஃபெயிலிங் லவ் அப்படிங்கிறதுல எழுதப்பட்டிருக்குது. அப்படின்னா என்னன்னா, தேவன் இஸ்ரவேல் ஜனங்கள் மீது வைத்த அந்த அன்ஃபெயிலிங் லவ், அளவற்ற அன்பு, மாறாத அன்பின் காரணமாய் அவர்களை மீட்டு கொண்டு வந்தார். மீட்டு கொண்டு வந்தது மாத்திரம் அல்ல, அவர்களை வழிநடத்தி கொண்டு போனார். எந்த சூழ்நிலையும், எந்த இறுக்கமான சூழ்நிலையிலையும், எந்த நெருக்கமான சூழ்நிலையிலையும் தேவன் அவர்களை வழி நடத்திட்டு போனாரு. எப்படின்னா, அவங்களோட எனர்ஜியை வச்சு அவங்களுடைய பலத்தினால அல்ல, இதுல தெளிவாய் போடப்பட்டிருக்கிறது, அவர்களை உமது பலத்தினால் வழி நடத்துவீர், வழி நடத்தினீர் அப்படின்னு போட்டிருக்குது. அப்போ இஸ்ரவேல் ஜனங்கள் அவங்களுடைய பலத்தினால வனாந்திரத்துல பயணம் செய்யல, செங்கடலை கடக்கல. அங்க தேவனுடைய பலம் அவர்களுக்கு மத்தியில கிரியை செய்தது. இதுல ரெண்டே விஷயம்தான் இந்த வசனத்தின் மூலமா இந்த கால வேளையில ஆவியானவர் நமக்கு உறுதிப்படுத்த இருக்கிறார். முதலாவது அவருடைய அன்கண்டிஷனல் லவ், அன்ஃபெயிலிங் லவ், அவருடைய மாறாத நிச்சயமான அன்பும் அவருடைய ஸ்ட்ரென்த்தும் தான் நம்மளை வழி நடத்தி கொண்டு போகிறது. அவருடைய அன்பு எப்படிப்பட்ட அன்பு இஸ்ரவேல் ஜனங்கள் மேலே அவர் வைத்து அந்த அடிமைத்தனத்திலிருந்து அவரை மீட்டு கொண்டு வந்தாரோ, மீட்டு கொண்டு வந்துட்டு அவங்கள போங்க நீங்கள் சுதந்திரமாக இருங்கன்னு சொல்லலை, அவங்களுக்கு ஏற்ற இடத்தையும் ஏற்ற ஒரு டெஸ்டினேஷனையும் அவருக்கு வச்சிருந்தார். அந்த டெஸ்டினேஷன் என்னன்னா, பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசம். அந்த டெஸ்டினேஷனை அடையிறதுக்கு ஒரு கைடையும் ஒரு லீடராக அவர் ஏற்படுத்தி இருந்தார். மோசேங்கிற ஒரு லீடரை அவர் ஏற்படுத்தி இருந்தார். அதுக்கு போக வேண்டிய வழியெல்லாம் அவர் மேகஸ்தம்பம் போல அவர்களோடையே முன்பாக, அவர்களுக்கு முன்பாக அவர்களை வழி நடத்தி கொண்டு போனார். எப்படின்னா, ஒரு கைடு, ஒரு டூரிஸ்ட் கைடு அவங்களோட வந்திருக்கிற அந்த குரூவை அவங்க வழி நடத்திட்டு போகிற மாதிரி தேவன் அவர்களை வழி நடத்திட்டு போகிறார். எங்கன்னா அடிமைத்தனத்திலிருந்து பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்துக்கு நேராக. அவங்களுடைய டெஸ்டினேஷன்லாம் என்னன்னா, கஷ்டம் இல்லாத, கசப்பு இல்லாத, அழுகை இல்லாத, நித்திய ஜீவன் உள்ள ஒரு பாலும் தேனும் ஓடுகிற ஒரு கானான் தேசத்தை அடைவதே இஸ்ரவேல் ஜனங்களின் இலக்காயிருந்தது. அந்த இலக்கை நோக்கி அந்த இடத்திற்கு யார் வழியில அவங்கள கைட் பண்ணி கொண்டு போனாங்கன்னா தேவன் மாத்திரமே அவருடைய பலத்தினாலே வழி நடத்தி கொண்டு போனார். பாருங்க, அந்த நாட்கள்ல இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அந்த அடிமைத்தனத்தின் வருஷத்துல அவங்களுக்கு எதுவுமே ஞாபகம் இருந்திருக்காது. பாருங்க, அந்த நேரத்துல வழி இல்லை, பின்னாடி பார்வோன் துரத்திக்கிட்டு வர்றான், முன்னாடி செங்கடல் இருக்கு, முன்னாடி போனா மூழ்கி இறந்துருவோம், பின்னாடி அவன் வந்தா கொன்னு போட்டுருவான். இந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையில ஜனங்கள் தேவன் நம்மளை எப்படிப்பட்ட இடத்துல இருந்து கூட்டிட்டு வந்தாருங்கிறத மறந்துட்டு அவங்களுடைய எண்ணங்களை சிதற விடுறாங்க. மோசேக்கு நேராக முறுமுறுப்பை ஏற்படுத்துறாங்க. இருந்தாலும் தேவன் அவர்கள் மேல் பாராட்டிய அந்த அன்ஃபெயிலிங் லவ்னால அவங்க முறுமுறுத்தாலும் அங்கே வழியே இல்லைனாலும் தேவன் அங்கே ஒரு வழியை உண்டு பண்ணினார். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த உலகத்தில் ஒரு டூரிஸ்ட் கைடை நம்ம வச்சுருந்தோம்னா அவன் ஏற்கனவே இருக்கிற ஒரு இடத்துல, அவன் அறிந்திருந்த அந்த இடத்துல ஏற்கனவே ஒருத்தர் ஏற்படுத்தின ஒரு வழியில தான் நம்மளை நடத்தி கொண்டுட்டு போவாங்க. மனுஷனே அப்படிதான் பாருங்க. யாராச்சும் ஒருத்தர் வழி வச்சுட்டு போயிருப்பாங்க, யாராச்சும் ஒருத்தர் ஒரு காரியத்தை சொல்லிட்டு போயிருப்பாங்க. இன்னைய வரைக்கும் மனுஷன் அதை பின்பற்றிக்கிட்டு தான் போவான். அந்த வழி அங்கே நின்று போச்சு, இல்லை ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னா அவனுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாது, அவனை நம்பி வந்தவங்களை எப்படி கைட் பண்ணணும்னு தெரியாது. இன்னைக்கு அது மாதிரி தான் அநேகர் மனுஷருடைய ஆலோசனைகளின்படி நடந்து அந்த இடத்துல வழி இல்லை, ஒரு சூழ்நிலை நம்மளை நெருக்கும் போது அவங்க நம்மளை கையை விட்டுட்டு போயிடுறாங்க, நம்மளும் வழி தெரியாமல் நிற்கிறோம் பாருங்க. ஆனால் நம்மளை நடத்துகிற தேவன் நம்மளோடு கூட இருக்கும்போது அங்கே வழியே இல்லைனாலும் அவர் வழியை உண்டாக்கி நம்மளை அங்கே வழி நடத்துகிறவராக இருக்கிறார். இந்த இரண்டு காரியம் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது. இந்த புதிய ஏற்பாட்டின் நாட்களில் அன்னைக்கு மோசேயை எப்படி நமக்கு முன்னாடி ஒரு லீடரா ஒரு கைடா வச்சிருந்தாரோ, இன்னைக்கு தேவன் இயேசு கிறிஸ்துவை நமக்கு முன்பாக ஒரு கைடா ஒரு வழிகாட்டியாய் நமக்கு வைத்திருக்கிறார்.
நீங்க இயேசு கிறிஸ்துவின் இடத்துல வந்துட்டீங்க, அவரை நம்பி பாவத்திலிருந்து மீட்டு கொண்டு உங்களை அவர் நடத்தி கொண்டு போறாரு. எங்க? நித்திய ஜீவனை அடையும்படி அவர் நடத்தி கொண்டுட்டு போறாரு. இந்த அளவற்ற அன்பை அவர் காட்டும் விதமாக தான் யோவான் 3:16 சொல்லியிருக்கிறபடி, தன்னுடைய குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார்னு போட்டிருக்கு. அந்த அன்பே அதுதான். எப்படி இஸ்ரவேல் ஜனங்கள் மேல அவர் அன்பு வைத்து எங்கேயோ கடந்த ஒரு மோசேவை இதுக்காகவே ஆயத்தப்படுத்தி அவனை பிழைக்க செய்து, குழந்தையிலிருந்து அவனை பிழைக்க செய்து ஒரு இடத்துல வளரச் செய்து அந்த திட்டத்தையும் அந்த நோக்கத்தையும் மோசே மேலே வைத்து முச்செடியில மோசேயோட பேசி பல அடையாளங்கள் அவனுக்கு கொடுத்து எகிப்து மக்களையும் எகிப்தினுடைய பார்வோனையும் பல அடையாளங்களினாலும் அற்புதங்களினாலும் மிரட்டி தேவன் அந்த பாவத்திலிருந்து மீட்டு கொண்டார் பாருங்க. இன்னைக்கு அதே தான் புதிய ஏற்பாட்டில் தன்னுடைய குமாரனையே தந்தருளி அவர் ஆல்ரெடி வாக்குத்தத்தம் பண்ணிட்டாரு, உங்களுக்காக ஒரு மெஸ்ஸியா வருவார்னு சொல்லிட்டாரு. அதன்படியே கிறிஸ்து இயேசுவை இந்த உலகத்துக்கு அவர் தந்தருளி இந்த பாவத்திலிருந்து நம்மளை மீட்டுக்கொள்ள, இந்த பாவத்தின் ஆக்கினை தீர்ப்புக்கு நம்மளை நீங்களாக்க அவருடைய இரத்தத்தை சிலுவையில சிந்தும்படியாய் ஒரு வழியை நமக்கு உண்டு பண்ணினார். உங்க மேலையும் என் மேலையும் அவர் வைத்திருக்கிற இந்த அன்ஃபெயிலிங் லவ்னால அன்னைக்கு அவருடைய சொந்த இரத்தத்தையே அவர் இவ்வுலகத்துல பலியாக செலுத்தினார். அப்போ நீங்க வழி இல்லை, வழி உண்டாக்குகிறதற்கு யாரும் இல்லை, மனுஷனின் ஆலோசனையை பற்றி நான் நடந்து போயிட்டேன், இப்போ அங்க எதிரில் பெரிய மதில் இருக்குன்னா நீங்க பயப்படாம தேவனிடத்துல வாருங்க. அப்படி மனுஷ ஆலோசனையினால நீங்க தவறி இருந்தீங்கன்னா மனம் திரும்பி இயேசுவை ஏற்றுக்கொள்ளுங்க. இயேசுவை நீங்க உங்களுடைய கைடா வைங்க, மனுஷர்களை அல்ல. தேவனுடைய வார்த்தையை உங்களுடைய கைடா வைங்க, மனுஷனுடைய வார்த்தையை அல்ல. மனுஷனுடைய வார்த்தை மாறி போயிடும். இன்னைக்கு ஒன்று பேசுவான், நாளைக்கு ஒன்று பேசுவான். ஆனால் தேவன் பேசுகிற வார்த்தை ஒரு நாளும் மாறாது. வானம் பூமி அழிந்தாலும் உம் வார்த்தை ஒரு நாளும் அழியாது என்று எழுதியிருக்கிறது. அதனால இன்று நாம் கிறிஸ்துவுக்குள் நான் வழி நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறேன், வழி நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறேன். கிறிஸ்து தான் எனக்கு வழிகாட்டி, அவர் என்னை வழி நடத்துறாரு.
கிறிஸ்துவை வழிகாட்டியாய் வைத்திருக்கிற எந்த ஒரு மனுஷனும் வாழ்க்கையில தோற்று போக மாட்டான் பாருங்க. அவன் கானான் தேசத்தை அடையும் வரைக்கும் கிறிஸ்து இயேசு அவர்களோடு கூட இருந்து அவர்களுக்கு தேவையான வழியை அவர் உண்டாக்குவார். நீங்க எந்த காரியத்தில் வேணாலும் இருந்துக்கோங்க. உங்களுடைய தனிப்பட்ட காரியமா இருக்கலாம், உங்களுடைய குடும்ப காரியமா இருக்கலாம், உங்களுடைய வியாபாரத்தின் காரியமா இருக்கலாம், உங்களுடைய பிஸ்னஸோட காரியமா இருக்கலாம், உங்களுடைய படிப்பு காரியமா இருக்கலாம். எந்த ஒரு காரியத்திலையும் தேவன் மீட்டு கொண்ட ஜனங்களை தடுத்து நிறுத்த இந்த உலகத்துல இருக்கிற எந்த மனுஷனாலும் கூடாது, அது பிசாசினாலும் கூடாது. ஏன்னா அவர் அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பாக மேகஸ்தம்பத்தை போல வழி நடத்தி கொண்டு போனது போல இன்னைக்கு இயேசு கிறிஸ்துவின் சிலுவையின் நிழல்ல நீங்களும் நானும் வழி நடத்த கொண்டு பட்டிருக்கிறோம். இந்த காலை வேளையில இந்த சத்தியத்தை அறிந்து இன்னைக்கு நம்ம எழுந்து போகும்போது, இன்னைக்கு என்னுடைய வழிகாட்டுதல் இயேசு, அவர் என்னை வழி நடத்தி இருக்கிறார், வழி நடத்துகிறார் என்கிற உறுதியும் நிச்சயத்தையும் நம்ம மனசுல வைப்போம். அன்னைக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் அது வரைக்கும் காணாத அற்புதத்தை தேவன் அவர்கள் கண்களுக்கு முன்பாக காட்டினார். அவருங்க மேல இருந்த ஒரு அன்ஃபெயிலிங் லவ், தேவனுடைய பலத்தினால் அன்னைக்கு சமுத்திரம் இரண்டாக பிளந்தது. இஸ்ரவேல் ஜனங்களின் பலத்தினால் அல்ல, தேவனுடைய பலத்தினால். இன்னைக்கு தேவன் உங்களிடத்திலையும் என்னிடத்திலையும் சொல்லுகிறது, உங்களுடைய சுய பலத்தினால் அல்ல, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் நீங்கள் எதை கேட்கிறீர்களோ அது உங்களுக்கு நடக்கும், அது உங்களுக்கு தேவன் கொடுப்பார். அதனால தான் இயேசுவின் நிழல்ல நம்ம தஞ்சம் அடைகிறோம். அப்படி இயேசுவின் நிழல்ல தஞ்சம் அடைந்த தேவ பிள்ளைகளுக்கு தேவன் ஒரு பெஸ்டான ஒரு வழிகாட்டியா அவர் உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை பாதையில் இருக்கிறாரு. அவரை பின்பற்றி நம்ம போவோம். அவர் காட்டுற வழியில நம்ம சந்தேகப்படாமல் போவோம். அன்னைக்கு மோசே செங்கடலை பிளந்து மோசே முன் செல்லலைன்னா இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த செங்கடலுக்குள்ள போயிருக்கிறது கஷ்டம். அவர் ஆயத்தம் பண்ணின பாதையில அவர் கொடுத்திருக்கிற அந்த கைடு லீடரு நம்மளை வழி நடத்தி கொண்டு போவார். அதனால மனுஷர்களை அல்ல, தேவனையும் இயேசு கிறிஸ்துவை மாத்திரமே நம்பி அவர் உண்டாக்கி தருகிற பாதைகளில் அவருடைய ஆலோசனையின்படி நம்ம எல்லாரும் நடப்போம். தொடர்ந்து வழியில்லா இடத்தில் அவர் வழி உண்டாக்குவார்.
எனக்காக அதிசயமாக வழியை அவர் உண்டாக்குவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எத்தனை பேர் நம்ம விசுவாசிக்கிறோம்? அவர் வழி இல்லாத இடத்துல எனக்கு தேவன் வழியை உண்டாக்குகிறார். ஹல்லேலூயா. அவர் தாயை போல அணைத்து தினம் அன்பு பலன் தந்து, அன்னைக்கு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கிடைத்த தேவனுடைய அன்ஃபெயிலிங் லவ், அப்புறமேலு தேவனுடைய ஸ்ட்ரென்த்து தான் அவங்களை கானான் தேசத்தை அடைய செய்தது. அதை விசுவாசிக்காமல் அதற்கு எதிராக பேசின யாரும் கானான் தேசத்தை அடைய முடியவில்லை. மனுஷரின் ஆலோசனையை கேட்டு விக்கிரக வழிபாட்டுக்கு சென்ற ஒருத்தர் கூட அந்த பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்தை அடைய முடியவில்லை. அதுபோல இயேசுவின் இரத்தம், இயேசுவின் அன்பு, இயேசுவின் பலன், இயேசு நமக்காக அடிக்கப்பட்டு நமக்காக நொறுக்கப்பட்டு கொடுத்த இந்த ரட்சிப்பு என்கிற கேடகம் நம்மளோடு கூட இருக்கும்போது தேவன் அங்க வழியை உண்டாக்குகிறார். ஹல்லேலூயா. வழி இல்லா இடத்தில் தேவன் வழி உண்டாக்குவார். எனக்காக அதிசயமாக வழியை அவர் உண்டாக்குவார். தாயை போல் அணைத்து தினம் அன்பு பலன் தந்து நித்தமும் என்னை நடத்திட வழி உண்டாக்குவார், வழி உண்டாக்குவார். கடும் வெளி பெரும் பாதையாய் ஆகுமே, வனாந்திரம் வயல்வெளியாய் ஆகுமே. வானம் பூமி ஒளியும் அவர் வார்த்தை ஒழியாது, அதிசயம் காணுவேன் என்றே. ஹல்லேலூயா. அதிசயத்தை நீங்கள் காணப்போகிறீர்கள். அது இன்றைக்கே உங்களுக்கு நடக்க இருக்கிறதா இருக்கிறது. ஹல்லேலூயா. இந்த பாடல் வரிகளில் போல சொல்லப்பட்டிருக்கிறது போல, கடும் வெளி உங்களுக்கு பெரும் பாதையாய் மாறும். நெருக்கமான சூழ்நிலை உங்களுக்கு லெகுவாய் மாறும்.
வனாந்திரம் வயல்வெளியாய் ஆகிறது போல உங்க வாழ்க்கையில வறண்டு கிடக்கிற சூழ்நிலைகள், பிரச்சனைகள் எல்லாம் செழிப்பாய் மாற்றுவார். உங்கள் பொருளாதாரம் அப்படி வறண்டு இருந்துச்சுன்னா தேவன் இன்றே அதில் ஒரு அதிசயத்தை காணும்படி உங்களுக்கு ஒரு வழியை உண்டாக்குவார். யாரெல்லாம் விசுவாசித்து இதை ஏற்றுக்கொள்கிறீர்களோ இருக்கிற இடத்திலிருந்து இதை ஆமேன் என்று சொல்லி அங்கீகரித்துக் கொள்ளுங்கள். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளையில உம்முடைய பிரசன்னத்தில், உம்முடைய சமூகத்தில் எங்களை நீர் நடத்தினதற்காய் நன்றி ஆண்டவரே. தேவ பிரசன்னமும் தேவனுடைய ஆலோசனையும் தேவனுடைய சத்தியமும் இந்த காலை வேளையில எங்களுக்கு கிடைக்கும்படி நீர் செய்திருக்கிறீர், நீர் கிருபை பாராட்டி இருக்கிறீர். அதற்காய் நன்றி செலுத்துகிறோம். இதை பார்த்து கொண்டிருக்கிற, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தெய்வ பிள்ளைகளை நான் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஆசீர்வதிக்கிறேன். வழி இல்லாத இடங்களிலெல்லாம் பிள்ளைகளுக்கு வழி உண்டாக்கட்டும் ஆண்டவரே. கடும்வெளி பெரும் பாதையாய் மாறட்டும் ஆண்டவரே. அவங்க வாழ்க்கையில் இருக்கிற வனாந்திரம் எல்லாம் வயல்வெளியாய் மாறட்டும் ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவுக்குள் நாங்கள் வழி நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிற உறுதியும் நிச்சயம் பிள்ளைகளுடைய இருதயத்தில் ஆழமாய் பதிக்கப்படட்டும் ஆண்டவரே. மனிதர் ஆலோசனையில் அல்ல, மனுஷனோட வழிகாட்டுதல் அல்ல, தேவனுடைய வழிகாட்டுதல்ல நான் நடக்கிறேங்கிறத பிள்ளைகள் உணரட்டும். மனுஷ ஆலோசனைகளை எல்லாம் தள்ளி வச்சுட்டு தேவனுக்கு முன்பாக, தேவனுடைய சமூகத்துக்கு முன்பாக, தேவனுடைய பிரசன்னத்துக்கு முன்பாக வந்து நீர் சொல்லுகிற வார்த்தையை கேட்டு நடக்க பிள்ளைகளுக்கு ஏற்ற ஞானத்தை கொடுங்க ஆண்டவரே. கரெக்டான கைடன்ஸ் பிள்ளைகளுக்கு கொண்டு போய் சேரட்டும். குடும்பத்துக்கான ஆலோசனை பிள்ளைகளுக்கு போய் சேரட்டும் ஆண்டவரே. குடும்பத்தில் சமாதானத்துக்கு ஏதுவான வழிகள் பிள்ளைகளுக்கு உண்டாகட்டும் ஆண்டவரே. பிஸ்னஸில் பொருளாதார பெருக்கத்திற்கான வழிகள் பிள்ளைகளுக்கு உண்டாகட்டும் ஆண்டவரே. புதிதாய் தொடங்கப்படுகிற ஒவ்வொரு பிஸ்னஸையும் நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம் இந்த காலை வேளையில். பிள்ளைகளுடைய மனதில் நீர் கொடுக்கிற இந்த வழிகளெல்லாம் பிள்ளைகள் அறிந்து ஆண்டவரே, இஸ்ரவேல் ஜனங்கள் எப்படி கானான் தேசத்தை அடைந்தார்களோ அதுபோல இந்த உலகத்தில் நீர் திட்டம் பண்ணியிருக்கிற, நீர் எங்களுக்காய் பிளான் பண்ணியிருக்கிற கானான் தேசத்துக்காக எங்களை வழி நடத்த எங்களை உம்முடைய பாதையில் அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய சுய பலத்தினால் அல்ல, தேவனுடைய பலத்தினால அதை கடந்து கானான் தேசத்தை அடைய எங்களுக்கு கிருபை செய்யுங்க. எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
பாதைகள் எங்கும் தடை கற்களோ, தாமதம் மட்டும் பதிலானதோ. பாதைகள் எங்கும் தடை கற்களோ, தாமதம் மட்டும் பதிலானதோ. நேர்வழியாய் நம்மை நடத்திடும் தேவன் நிச்சயம் நடத்துவார், பயமில்லையே. நேர்வழியாய் நம்மை நடத்திடும் தேவன் நிச்சயம் நடத்துவார், பயமில்லையே. பயமில்ல, பயமில்ல, பயமில்லையே, நம் சார்பில் கர்த்தருண்டு, பயமில்லையே. பயமில்ல, பயமில்ல, பயமில்லையே, நமக்காக யுத்தம் செய்வார், பயமில்லையே. பயமில்ல, பயமில்ல, பயமில்லையே, நம் சார்பில் கர்த்தருண்டு, பயமில்லையே. பயமில்ல, பயமில்ல, பயமில்லையே, நமக்காக யுத்தம் செய்வார், பயமில்லையே. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.